வாழ்க தமிழ், வளர்க பாரதம், ஓங்குக டாக்டர் அம்பேத்கர் புகழ், வெல்க பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமோதாஸ் மோடி அவர்கள் நாமம். நேற்றைய தினத்தோட ஹோம் மினிஸ்டர் நல்ல முடிவு எடுப்பார் நினைச்சோம். அவரு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தைக்கான பதில இன்னைக்கு நான் சொல்லலைன்னா அது தப்பா போயிடும். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகட்டும், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகட்டும், அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாய்ப்புன்னா கேள்வி கேட்கின்ற உரிமை. ஆட்சியாளர்களையும் அதிகாரத்தில் அமர்ந்து தவறு செய்வர்களையும் தட்டி கேட்கிற ஒரு உரிமை தான் ஜனநாயகம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவங்களுக்கு கொடுத்தது. ஏன் அவரை கேள்வி கேட்டீங்கன்னு சொல்லி கேட்கிற அதிகாரம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கே கிடையாதுன்றத மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்களுக்கு தெரிய வேண்டும். அதே போல இன்னொன்னு சொல்றேன், இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல சோனியாவுக்கும் ஒரு ஓட்டு தான், சானியா மிர்சாவுக்கும் ஒரு ஓட்டு தான், ராகுலுக்கும் ஒரு ஓட்டு தான், கோகுலுக்கும் ஒரு ஓட்டு தான், கடைகோடி தொண்டனுக்கும் ஒரு ஓட்டு தான், இந்திய நாட்டின் முதல் குடிமகனுக்கும் ஒரு ஓட்டு தான், நமச்சிவாயத்துக்கு ஒரு ஓட்டு தான், சாய் சரணுக்கு ஒரு ஓட்டு தான். ஒன்றுக்கு மேல ஒன்று இல்லை. அதுதான் இந்திய நாட்டின் ஜனநாயகம். அப்பேற்பட்ட ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டியது எல்லோருடைய கடமை. ஒரு உள்துறை அமைச்சராக இருந்தவர் ரொம்ப ஈஸியா ஒரு வாய விட்டார். என்னன்னு அமைச்சர் பதவியில் என்ற விரக்தியில பேசுறாங்க. நான் சட்டமன்ற உறுப்பினராக வரணும்னா என்னுடைய தொகுதி மக்கள் அனுமதி சீட்டு தரணும். நான் அமைச்சரா இருக்கணும்னாக்கா என்னுடைய நாட்டை ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி என்ன அதை வந்து என்ன அமைச்சராக்கணும். மற்றபடி அமைச்சர் சீட்டுன்றது எங்க அப்பா வீட்டு பதவி கிடையாது. அது மக்களுக்காக பணி செய்கின்ற ஒரு சர்வீஸ் போஸ்ட். அதை போய் என்ன என்னுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமோதாஸ் மோடி அவர்கள் சாய் சரவணன் மந்திரின்னு சொன்னா வேலை செய்வேன், சாய் சரவணன் எம்எல்ஏ போய் வேலை செய்யினா வேலை செய்யறேன், சாய் சரவணன் பாரதிய ஜனதா கட்சி தொண்டரா போய் வேலை செய்யணும் மகிழ்ச்சியோட நான் வேலை செய்யறேன். அதற்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். அதுக்காக நான் ஒரு நாளும் வருத்தப்படல. ஒரு சாதாரண ஒரு லேடியை போட்டு மோடியின் பேரை சொல்லியிருந்தாலே இன்னைக்கு வெற்றி பெற்று புதுவை மக்களுக்காக ஒரு அமைச்சர், ஒரு எம்பியா போய் மத்திய அமைச்சராகி புதுச்சேரியை ஜொலிக்க வைக்க வேண்டியது. நான் ஜெயிப்பேன், நான் ஜெயிப்பேன், எனக்கு மக்கள் செல்வாக்குது, நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு முப்பது தொகுதியிலும் நின்று மக்கள்கிட்ட இருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு கம்மியா வாங்கி கொடுத்துட்டு திருப்பி ஒரு நாடாளுமன்றத்துல இருந்து தோல்வியை சந்திச்ச உங்களுக்கு என்ன மாநிலத்தை ஆளுகின்ற ஒரு மந்திரி பதவிக்கு எப்படி தகுதி இருக்குது? நீங்க எப்படி கர்ம காமராஜர் காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் தோத்த உடனே நான் கட்சியை பலப்படுத்துறேன், கட்சியை வலுப்படுத்துறேன், அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வரேன்னு சொல்லிட்டு வலுப்படுத்தினாரோ அது போல உள்துறை அமைச்சர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பாரதிய ஜனதா கட்சியை வலுப்படுத்தி பாரதிய ஜனதா அரியணை ஏற வச்சுட்டு நீ அமைச்சராயிட்டு என்ன அந்த வார்த்தையை சொல்லியிருந்தேன்னா நான் ஏத்துக்குவேன். இது வந்து சாதாரணமான பேசிடக்கூடாது. பாரத பிரதமர்கிட்ட வாஜ்பாய் கிட்ட சொன்னாங்க, பாகிஸ்தான் குண்டு போட்டு போகிறேன் குண்டுன்னு. அப்ப பாகிஸ்தான்ல இருந்து வந்த ஒரு பதில் கொடுத்தாரு வாஜ்பாய். என்ன சொன்னா தெரியுமா? ஒரு குண்டு இல்ல ரெண்டு குண்டு போட்டுக்கிட்டோம் பாகிஸ்தானே, நைட்டோட நைட்டா இந்திய வரைபடத்துல வந்து பாகிஸ்தானே ஒண்ணு இல்லாம போயிடும் சொன்னாங்க. சில பேர் வாஜ்பாய் இருக்கும்போது ஆட்சியை கலைப்பு செய்யினாங்க. அப்ப சொன்னார், ஆட்சி போனாலும் பரவாயில்ல, என்னது மக்களுக்கு துன்பப்படுத்துற மாதிரி தவறான ஒரு செயல்களை என்னது பாரதிய ஜனதா கட்சி செய்யாதுன்னு சொன்ன ஒரு கட்சி இந்த பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியில இருந்துன்னு அவங்க கண்ட மேலேக்கு பேசுறாரு. எப்படி பேசுறாரு? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்டாருன்னா அவருடைய கேள்விகளை உடனே பரிசீலனை பண்ணப்படும், உடனே ஆய்வு செய்யப்படும், தகுந்த நடவடிக்கை எடுக்கிறோம். இப்படிதான் பொறுப்புள்ள ஒரு உள்துறை அமைச்சரா சொல்லணும். அதை விட்டுட்டு இந்த நக்கல் தண்டா வேண்டிய அவர் பேசக்கூடாது. ஏன்னா இது கட்சியில இருக்காரு அவரு, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி அவரு பொறுப்பை உணர்ந்து கடமை உணர்ந்து பேசணும். அவர் சொல்றாரு, சாய் சரணம் மேலேயே வந்து இது போட்டாக்க என்கவுண்டர் போட்டா கேஸ் போடுறாங்க. இப்பயும் சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சியா இருந்தா வன்முறையையும் தீவிரவாதத்தையும் அடியோட ஒழிக்கும், என்கவுண்டர் போடும், மனித உரிமை கமிஷனுக்கு பதில் கொடுப்போம், மக்களுக்காக தேவைப்பட்டா பீகாரையும் பார்ப்போம், பீகாரையும் பார்ப்போம். மீண்டும் பெயில வந்து என்ன செஞ்சோமோ அந்த தீவிரவாதத்தையும் வன்முறையும் அடியோட ஒழிப்போம். அதுதான் பாரதிய ஜனதா கட்சின்றத எல்லாம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அதனால சிறப்பா இன்னையோட இந்த கவுண்டரை நிறுத்தினாருன்னா அவருக்கும் நன்மை பயக்கும், எல்லாருக்கும் நன்மை பயக்கும். கவுண்டர் பண்றதை விட்டு மக்களை காக்கும், மக்களுடைய வளர்ச்சிக்காக, புதுச்சேரி வளர்ச்சிக்காக பணிகளை செய்வோம். ஜெயஹிந்த், வாழ்க பாரதம்.
அடிப்படை பிரச்சனைகள் முதல் அரசியல் வரை உண்மை தன்மையுடன் அறிந்து கொள்ள ரிப்போர்ட்டர் வாய்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.